இது கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கன்னி ராசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிக்கு அதிபதியை வந்து புதன் பகவான் தான். கன்னியா ராசிங்க எப்பொழுதுமே ஒரு அதிர்ஷ்டசாலிகளே என்று சொல்லலாம். தன் புத்தியை கொண்டு செயல்படுவார்கள். தன் உழைப்பை மூலதனமாக போட்டு தான் எதுலையும் செய்வாங்க. எதையுமே ஒரு சூப்பர்வைசிங் தன்மை, மே மேலோட்டமாக பார்க்கக்கூடிய தன்மை, இருக்கிற இடத்துலேருந்து வேலை வாங்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு ஆற்றல் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கன்னியா ராசி அதிபதியாக வரக்கூடியவர் மூணாம் இடம், மூணாம் இடத்துக்கு போய் உங்கள் அதிபதி போய் மூணில் போய் வக்கரமாயிட்டார். மூணில் வந்து வக்கரமாவது நல்லதாங்க. அப்போ ஒரு டைமுக்கு பல டைம் நீங்கள் வந்து முயற்சி எடுக்கணும். அதாவது ஒரு டைம் முயற்சி எடுத்தால் சக்ஸஸ் ஆகாது. ஆனால் பல டைம் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமே, ஏன்னா அங்கே பலம் பெற்ற கிரகம் இருக்குது. செவ்வாய் ஆட்சி பெற்றார், பன்னெண்டாம் அதிபதி மூணில் இருக்கார், செ செவ்வாய் சூரியன் அங்கே இருக்காங்க. அப்போ முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கொடுக்குங்க. அப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று பார்க்கும்போது அங்கே சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்போ பதினோராம் அதிபதி ரெண்டுல இருந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு லாபம் உண்டு. அதாவது மூத்தவர்களால் ஒரு லாபம் கிடைக்குங்க. ஏன்னா மூத்தவர் ஸ்தானம் பதினோராம் ஸ்தானம். அதே மாதிரி தந்தை மூலியமாக ஒரு லாபம் வருங்க. தந்தையார ஒரு அனுகூலம், மூத்தவர்களோட ஒரு அனுகூலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கன்னியாராசிக்காரர்களுக்கு குடும்ப சு குடும்பத்தில் வந்து சுபத்தை ஏற்படுத்துது. குடும்பத்துக்காக ஏதாச்சும் பொருளாதார நிலையில் ஏதாவது வாங்கக்கூடிய தன்மையில இருக்கும். அப்போ குடும்பம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கன்னியாராசிகள் குடும்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி வரக்கூடியது துலா ராசி. துலா ராசி காலதேவனுக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடியது. இந்த ஏழாவது ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே சுக்கிரன் அதிபதிங்க. அந்த அதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு. துலா ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று ராசியிலே இருப்பது உங்களுக்கு சிறப்புங்க இந்த மாதம். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்றிருக்காருங்க. ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்ற குடும்பஸ்தானம், தனம், பொருளாதார ஸ்தானம், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அது பாக்கியாதிபதி வேறு ரெண்டில் இருக்கார். அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படுத்துது. சனி ஆறில் இருக்காங்க. துளாராசிக்கு இந்த வருடமே நல்ல யோகம்தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பு நிலை தருகிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து குருவும் அடுத்தது பத்துலேருந்து அதாவது ப பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் இருந்து பாக்கியத்தை நோக்கி போகிறார் மீண்டும். அதனால் அந்த வக்கர நிவர்த்தி வேற பெறுகிறார் குரு. அதனால் அது ஒரு உங்களுக்கு நல்ல நன்மை தான், பாக்கியத்தை கொடுக்கும். கௌரவத்துக்கு ஒரு பங்கம் இல்லை துளாராசிக்காரங்களுக்கு. அதனால் அனுகூலமான ஒரு நிலைப்பாடு தான் கொடுக்குதுங்க. அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காருங்க. இந்த கார்த்திகை மாதம்.